இந்த நாட்டிலே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தான் ஐயா தாய் மாமங்கிற ஒரு உரிமையும் பெருமையும் இருக்குது அப்படிங்கிற ஒரு தாய்மாமன், தாய்க்கு நிகரான ஒரு தாய்மாமனுக்கு உண்டான ஒரு பண்டிகையான ஆடி 18ஆம் பெருக்கை முன்னிட்டு கொண்டாடப்படும் தென் மாவட்டங்களில் மிக பிரசித்தி பெற்ற திருவிழாவாக, தாய்மாமனுக்கு சிறப்பு சேர்க்கும் திருவிழாவாக இந்த தாய்மாமன் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் தாய் தகப்பன் பண்ணி வச்சாலும் அந்த பொண்ணுக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு பிள்ளை பிறந்ததுலேருந்து அந்த பிள்ளை பிறந்து சேனை தொட்டு வச்சு தாய்மாமன் சேனை தொட்டு வச்சதுக்கப்புறம் தான் அந்த தாய் பால் ஊட்டணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது தென் மாவட்டங்களில். இப்போ நாகரீக வளர்ச்சி அடைந்த காலத்தில் எப்படியோ, ஆனால் இப்போவும் தென் மாவட்டங்களில் இதை பாரம்பரியமாக கொண்டாடுறாங்க. தான் கூட பிறந்த அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ பிறந்த பிள்ளைகளுக்கு தாய் மாமன் அப்படிங்கிற உறவு முறையை விட்டு கொடுக்காம இவங்க வந்து பாரம்பரியமான முறையில் அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி வராங்க. அதாவது தான் கூட பிறந்த தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ பிள்ளை பிறந்துச்சுன்னா அந்த பிள்ளைக்கு முதல்ல சேனை தொட்டு வைக்கிறது தாய் மாமன் தான். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, பேர் வைக்கிறதுல இருந்து பின்னாடி பிள்ளை பெருசாகி வளர்ந்ததுக்கப்புறம் சடங்கு, அந்த மாதிரி சம்பிரதாயங்கள் பண்ணுற அனைத்து காரியத்திலுமே தாய்மாமனுடைய அந்த உரிமையை விட்டு கொடுக்காம நிலைநாட்டி காத்து வரான். இன்றைக்கி தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் ஒரு பெண் பூப்படைந்து விட்டால் அந்த சடங்கு சம்பிரதாயத்திற்கு சீர் கொண்டு வர்ற தாய்மாமன் வரும் பொழுது பாடப்படுகின்ற ஒரு முக்கியமான பாடலாக ஒலிக்கின்ற பாடல் வந்து மானூத்து மந்தையில் மாங்குட்டி பெத்த மயிலே. இந்த பாடல் வந்து பட்டி தொட்டி எங்கும் எந்த ஒரு பெண் பூப்படைந்தாலும் இந்த பாடல் இல்லாத அந்த பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சியை எங்கேயுமே இப்பொழுது பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மிக ஒரு தாய்மாமனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இந்த பாடலை தந்த மதிப்பிற்குரிய ஐயா பாரதி ராஜா அவர்களுக்கும் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுக்கும் இந்த பாடலை பாடிய பாலசுப்ரமணியன், எஸ்பி பாலசுப்ரமணியன், இந்த மூன்று அருமையான இந்த பாடலை தந்த இந்த நல் உள்ளங்களுக்கு எங்களது மயில் டிவி சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் காலங்களில் உறவுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, அதாவது இந்த பாடல்லே ஒரு வரி வரும், அதாவது சீறு சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊர் வருமே அப்படிங்கிறாங்க. ஆறுகள்லாம் இன்னைக்கு ஆறுகளே இல்லாமலும் போயிட்டு, அதாவது உறவுகளும் அழிந்து விடாமல் வருங்காலங்களில் அனைவரும் ஒன்று சேர்ந்து உறவுகளை வளப்படுத்தி இந்த தாய்மாமன் உறவு முறை நிகழ்ச்சியை மேம்படுத்தி வரும் அந்த நல் உள்ளங்களுக்கு எங்களது மயில் டிவி சார்பாக பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். மேலும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் இந்த ஆடி 18இல் பெருக மயில் டிவியின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.